வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது இடியப்பம் சொதி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து இடியாப்பம். இடியாப்பத்துக்கு வந்து நான் வந்து நிரப்பரா இந்த இடியாப்பம் மாவு வாங்கி வச்சுருக்கிறேன். இது வந்து பெய்டு ப்ரமோஷன் கிடையாது. இந்த மாவை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கி யூஸ் பண்ணுறேன். அதனால் இந்த செய்முறையை வந்து ஷேர் பண்ணிக்கலாங்கிறதுக்காக இந்த வீடியோ. இப்போ இந்த பாக்கெட்டை பிரித்து மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஒரு ரெண்டு கப் மாவு இந்த பாத்திரத்தில் போட்டிருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதுலேயே உப்பும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை மாவை வந்து இந்த வெந்நியை கொதிக்கிற வெந்நியை ஊற்றி கிளறி எடுத்து வச்சிட்றேன். மாவில் நல்லா கொதிக்கிற வெந்நியை ஊற்றி நல்லா கிளறி எடுத்து வச்சுட்டேன். ஒரு மரக்கரண்டியோட அடிப்பாகத்தினால கிளறுனா ஈஸியாக கிளற முடியும். இப்போ இதை வந்து நல்லா ஒரு கோ இதில் சிலிண்டர் ஷேப்பு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இடியாப்ப அச்சில் உள்ளேயும் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறேன். அப்ளை பண்ணி இந்த மாவை அதில் வச்சு பிழிய ஆரம்பிச்சிடலாம். இட்லி தட்டியில் இட்லி தட்டிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறேன். நல்லா அழகாக வருதுங்க இந்த மாவு. இது வாங்கி செய்கிறது ஒர்த்து. இது மாதிரி இந்த மாவு வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி இட்லி தட்டு பூராவுமே பிழிஞ்சிடலாம். நம்ம பிழிஞ்சு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போது இட்லி சட்டி ஒரு பக்கம் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். ரொம்ப நல்லாவே வருது. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் வச்சு வேக வச்சிடலாம். மூடி வச்சு வேக விட்டுடலாம். இடியாப்பம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சுங்க. எடுத்து இப்போ சொதியோடு பரிமாறிடலாம். சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. அதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு தேங்காய் சொதி பண்ணியாச்சு. ரெண்டும் நல்லா மேட்சாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா வயிற்றுக்கும் ஃபில்லிங்காக இருக்கும். இது செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடியாப்பத்தோடு நான் இன்னொரு ஒரு ஸ்வீட் டேஸ்ட் உள்ள ஒரு இடியாப்பமும் பண்ண போகிறேன். அதுவும் ஒரு வீடியோவை எடுத்து தனி வீடியோவாக போடுறேன். அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.